இங்கே வரமாட்டானாப்பா.
வரோம்.
ஐயோ நாறுதுடா கார், சீக்கிரம் வெளியே வாங்கடா. கார் ஃபுல்லாக குப்பை அதிகமாகி பூச்சி உள்ளே போயிடும். ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்க முடியாது. இங்கே பாரு, இதை நான் வந்து அப்படியே இது பண்ணுவேன். வா, உள்ள கோழி இருக்கு வா. கேஜ் இது. வாடா, எங்கடா போற?
போயிட்டாப்ல தெரியல.
கேஜி இழுக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த இது கோழி பாக்ஸ் இருக்கு பாரு, அது வந்து இதில் உழுவும்.
அது கீழே ஓகே.
அப்போ நீ கோழி பாக்ஸை ஹோல்டு பண்ணிக்கணும், கோழி உழுவாமல் பார்த்துக்கணும். அதுக்குள்ளே 4 கோழி இருக்கு, என்ன பண்ணணும்?
சொல்லியாச்சு.
உழுவாம பார்த்துக்கணும்.
அது வந்து எடுத்துக்குவாங்க. கோழி பாக்ஸ் வருது பாரு, கரெக்ட்.
பிடிக்கணும்.
ஆ, அப்படிதான் உள்ளேயும் வச்சேன் கஷ்டப்பட்டு.
இல்லையா?
ஆமாம், அடியில் இருக்கணும், இல்லைன்னா வெளியே ஓடிடும். அடியிலையும் இருக்கணும், மேலே இருக்கணும்.
மேலே எப்படி பிடிப்பேன்?
இப்போ லிஃப்ட் பண்ணுறேன். ஆ, ரெண்டு பக்கம் ஒரு மாதிரி ஒரு பாக்ஸை ஒரு நல்லா குடி பூந்து எடுக்கணும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோ.
பார்த்து
அவ்வளோதான். ஆ, அப்படிதான், அப்படியே அப்படியே தான், அப்படியே தான். ஃபேண்டாஸ்டிக்ரா, ஃபேண்டாஸ்டிக்ரா. இவன் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால தான் எடுத்துட்டான்டா. வாடா, அப்படியே வாடா. இப்போ அதை அங்கே பிடிச்சி சென்டரில் இதை விட்டுரு, பரவாயில்ல விட்டு. கேஜி விட்டுரு. நீ அடுத்து என்ன கேஜி பிடி, பாக்ஸை விட்டுரு. கேஜி பிளாஸ்டிக் தான் கலந்து கலந்து வரும். அப்படியே இரு. வாடா வா, அந்த இது மேலே வச்சிடலாம், கார்பெட் மேலே வைப்போம். கீழே பார்த்து கோழி இருக்கு. ஈஸியா அந்த கார்பெட்டில் வச்சிடலாமாடா, கரெக்டாக இருக்கும்.
ம்,
எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிறா. கொஞ்சம் ரிப்பேர் பண்ண போகிறோம். என்ன சொன்னாங்கன்னா, இதை ரிப்பேர் பண்ணி சொன்னாங்கல்ல, அழகா வெறும் பைப்புலேயே செஞ்சு தர்றாங்க. பக்கவா இதாக போட்டு ஸ்க்ரூவாக போட்டு.
ஸ்க்ரூ கிடையாதா? சும்மா ஜாயிண்ட் தான். அவ்வளோதான். அதனால தான் கழுது வந்துருக்கு. சொல்ல அந்த கார்பெட்டில் வச்சிடலாம்ல ஒயிட்டில்.
ஆ சரி.
அப்போ அந்த கார்பெட் எந்த இடத்துல வைக்கலாம்? இன்னைக்கு ஒரு ரெப்ரசன்ட் இன்னைக்கு மட்டும். அப்புறம் மறுபடியும் நைட் எடுத்து உள்ளே வைக்கலாம். இந்த தண்ணியோட சேர்த்து வச்சிடலாமா?
சரி. இங்கே வைக்கிறதுக்கா கோழியா? கோழி அங்கே வைக்கிறதுக்கா?
அங்கே வைக்கலாம். ஏன்னு சொல்லு?
இங்கே
நோ, பாம்பு வந்துடும். கோழி இருந்தால் பாம்பு வரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போதைக்கு டெம்பரரியாக இங்கே வைக்கிறவா,
கேஜையா?
இது மேலே வச்சிடலாம். அது நீ தூக்கி கல் வரும். ஆனால் பிளாஸ்டிக் சும்மா போட்டு ஜாயின்.
ஆமாம், உடஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது மறுபடியும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிளாஸ்டிக் பைப்ஸ் தான். We can put it back. தான் எதுவும் உடஞ்சிருந்தா நம்ம தான் அது அவங்களாவே மேக் பண்ணதாங்க. சின்னதாக நல்ல வேளை இந்த சைஸ் இருக்குது. பெருசாக இருந்திருந்தா இன்னைக்கு கோழி வளர்த்தி நம்ம தூக்கி வைக்கணும். எங்கேயாவது கல் பண்ணுவோம். இப்போ லிஃப்ட் பண்ணி கரெக்டாக வை பார்த்துக்கலாம். லிஃப்ட் பண்ணி ஆமாம், கரெக்டாக இருக்குமா? அடியில் கேப் இல்லாமல் இருக்கணும். எல்லாம் கல் வந்துச்சு. தவிட்டு ஓடிடுங்க கோழி. கோழி ஸ்ட்ரென்த்து புஷ் பண்ணிட்டு அப்படியே போயிடும் வெளியே. என்ன பண்ணலாம்? வைக்க இப்போ இங்கே இப்போ பாருங்க, இதுதான் அந்த கேஜ் செட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
பழையதான் அதை வாங்கி எல்லாம் கட்டி கட்டானதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்த விட இந்த கோழியை உள்ளே போட்டு அது கூட தூக்கி இதை போட்டுடலாம். இந்த இதை என்னடா வரமாட்டேங்குது, இப்படி போட்டு கழட்டி விட்ற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா லாக் ஆயிடுச்சு. ரொம்ப அவ்வளோ டைட்டா ஓப்பன் பண்ணிட்டோமா?
ம்
அதே பிளாஸ்டிக் தான் கட் பண்ணி பைப்பை அது கரெக்டாக இதுலேயே லாக் ஆகுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கோழியாக உள்ளே போட்டு அப்படி மூடி வச்சிட்டோம்னா கோழி உள்ள கேஜுக்குள்ளே இருக்கும்.
ம்
எங்கேயும் போகாமல் நீ பார்த்துக்கணும். இப்போ நம்ம கோழி எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது இது என்னென்னா கோழிக்கு தண்ணி வைக்கிறது ஒரு டப்பா மாதிரி இருக்குது.
ம் ம்
இதை லேசாக கழட்டி காமிச்சாங்களே. இதை சுற்றினோம்னா திரும்பிக்கும். இல்லை இதுலேயே நம்ம தண்ணி ஊற்றிட்டா தண்ணி ஊற்றி குடிச்சுக்காது. ஓகே, அப்படித்தானே?
ம்.
சரி, இதை அப்புறம் பார்க்கலாம். இது எப்படி தான் இந்த இடத்துல இருந்து இது இருக்குது. அப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதோ இப்படி வச்சு என்னடா அவங்க இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டு, ஐயா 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 ஊற்றிட்டு மறுபடியும் இப்படி வச்சு லாக் பண்ணிடுது.
ம்.
அப்புறம் தண்ணி இதில் வந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அது குடிச்சிக்கும் எப்போ வேணாலும். அதுக்கு இப்போவே தண்ணி பிடிச்சி வச்சிடலாமா? ம், இப்போ நான் அதில் தண்ணி பிடிக்கிறேன்.
ம்.
நாம எங்கேருந்து பிடிப்போம்? பைப் வந்து
அதான் ராத்திரி வேற.
ரைஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடணும். ஓகே, நம்ம ஊர் கோழியெல்லாம் ரைஸ் தான் சாப்பிடுன்னு சொல்லிடலாம். ரொம்ப டர்ட்டியாக இருக்குடா கோழி. டர்ட்டியெல்லாம் சாப்பிடுனா இல்லைன்னு இல்லை, அதுக்காக இவ்வளவு டர்ட்டியாவா? ஏய், நிற்கவே மாட்டேங்குது. மறுபடியும் இல்லை, தண்ணி பிடிக்கணும்ல. ம், இல்லை தண்ணி பிடிச்சிட்டேன். நான் என்ன பண்ணுறேன், தண்ணி பிடிச்சாச்சுல, இதில் இதை வந்து மூடிடுவேன்.
ம்.
மூடி திருப்பினோம்னா உள்ளே லாக் ஆகிக்கும். லாக் ஆகுங்கடா டே. கோழிக்கு தண்ணி விற்க நாங்கள் சும்மா கோட்டாங்குச்சியில் வச்சுருக்கோம். இதுக்கு பிளாஸ்டிக்கில், இதுக்கும் பிளாஸ்டிக் போட்டு எல்லாம் போட்டு எல்லாத்தையும் பிளாஸ்டிக்லேயே வாழ வச்சிடுறாங்க. என்னடா ஒன்று கூட லாக் ஆக மாட்டேங்குது. எங்கே இருக்கு ஓட்டை? இரு வரேன். உள்ளுக்குள்ளே தண்ணி வச்சு இப்படி லாக் பண்ணிட்டோம்னா,
ம்.
இப்போ இதை வந்து இப்படி வச்சிடலாம். வச்சோம்னா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தண்ணி வருதா? தெரியுதா?
ம்.
தண்ணி வந்துச்சு அதில்.
ம்.
இது வந்து இது எப்போ தண்ணி எப்பவுமே இருக்கும் கோழிக்கு. கோழி, ஆடு, மாடு எது வச்சுருந்தாலும் அதுக்கு வந்து தண்ணி குடிச்சு பழகிக்கும். ம், தண்ணி வச்சாச்சு கோழிக்கு.
ம்.
இப்போ அரிசி எடுத்து போனால் அரிசி போட்டுருவாங்க. போயிடாத நீ இருட்டாக இருந்தால் தான் எங்கேயும் போக மாட்டேங்க. அப்படியே அமைதியாக இருக்கிற அந்த கோழி. நான் அரிசி கொண்டாந்து போட்டு போகிறேன். எப்படி விட போகிறேன்னு எனக்கு தெரியல. I am trying my best. Hello sir. உள்ளுக்குள்ளே வச்சுட்டு ரிலீஸ் ஓப்பன் பண்ணி விட்டா அதுவாக வந்துடும்.
ஆமா.
வாடா. அப்படி பாரு, நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கோ.
அப்படின்னா ம்.
இப்போ என்ன பண்ணுறேன்? வாடா.
இல்லை, பார்த்துக்கோ.
உள்ள போயிடுச்சா?
ஆ.
ஆஹா, இது தடுக்கணும். ம், இப்போ உள்ள போயிடுச்சா?
ம்.
இப்போ என்ன பண்ணுறோம்பா? இப்போ வெளியே பிடிக்கிறதுக்கு பயந்துட்டு நம்ம பண்ணுற வேலை. வாடா தங்க, வா, இங்கே வா. இப்போ அதில் எப்படி இருக்கானுங்க பாரு. இருக்காங்களா? இங்க வா.
ம்.
வாங்க சார் வாங்க. Freedom freedom freedom. ம், எதுவும் பண்ணுங்க பாவம்.
எடுத்துட்டேன். அதான் சொல்லவே இல்லையே ஒன்றும்.
மேன் தூங்கிட்டே இருந்தா எப்படி? வெளியே வரலையா? நீங்க தானே சேவல். ஐயோ, ரெண்டு சேவலா? ஒரு சேவல் தான் வச்சுக்கணும்.
அப்படியா?
ம், அப்போ கொண்டு
ஆ, அவனுக்கு கொடுத்த
இது மூடிட்டோம்னா அவனுங்களே வெளியே வந்துடுவானுங்க பாரு. ம், வச்சுட்டோமா?
எனக்கு அப்படியே.
வெளியே வா. ம் ம். Come out. Come out sir, come out. ஒரு குச்சி எடுங்க. அப்பதான் அது வரும், இல்லைன்னா வராது. Sir, very good. அடுத்து இன்னொருத்தன் வந்தோடனே ரைஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்டா. ம், இறங்கவே மாட்டேங்கிற.
அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லாக் பண்ணியாச்சு. நீ சேவல் தான், அவனும் சேவல் தான். இவ்வளோ வேகமாக சாப்பிட்றானுங்க பாரு. டொக்கு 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 டொக்கு.